சாமியே புரோக்கர் ஆகிறீங்க.
உண்மை உண்மை உண்மை.
நீங்க தெய்வத்தில் எதை கேட்கணுமே நமக்கு தெரியல. நீங்க இங்க போனா வீடு கிடைக்கும், இங்க போனா குழந்தை கிடைக்கும், இங்க போனா வேலை கிடைக்கும்னா இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிருக்கணுமே சார். நீங்க வருஷத்துக்கு ஒரு முறை தான் நீங்க மலை ஏறுறீங்க.
ஐயப்பனை பார்க்கணும்.
டோலி தூக்குறா வருஷம் எத்தனை ஏறுறான்? அவன் விதி என்ன மாதிரி இருக்குதா? கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்குன்றது நம்ம ஜாதகத்துல இருக்கும். அதை கண்டுபிடிச்சி சொல்லணும். சொன்னா நீ ஓகேன்னு போகணும். நீங்க என்ன பண்ணுவீங்க? போக மாட்டீங்க. நீங்க தானம் பண்றது முடிவு பண்றீங்க. ஒரு பத்து பேர் தானம் பண்றீங்களா? உங்ககிட்ட என்ன இருக்கு அதை கடன் வாங்கக்கூடாது. இப்போ என்கிட்ட காசு இல்லை, ஆனா தானம் பண்ண எனக்கு ஆசை வேணா கடன் வாங்கக்கூடாது.
ம்.
நம்ம கிட்ட என்ன இருக்கோ, ஒரு பேச்சுக்கு ஒரு சுண்டல் இருக்குது, கவுச்சு கொடுங்க. சில பேர் வீம்புக்குன்னா டோலி ஏறி போறாங்க. அப்ப அந்த பலன் யாருக்கு போவோம்? டோலி தூரம் தான் போவோம்.
VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய கெஸ்ட் யாரு அப்படின்னா உலகியல் ஜோதிடர் Muruganthunai Balu அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார், நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்
சார், ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன், அதுல கவுண்டமணி சொல்லியிருப்பாரு, சினிமா பாக்குறவங்கள விட சினிமா நடிக்கிறவங்க அதிகமாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. அது மாதிரி ஜாதகம் பாக்குறவங்களோட ஜாதகம் சொல்றவங்க அதிகமாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுல யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. அதை அதை தெளிவுபடுத்துங்க.
சார். Super sir. இது என்னன்னா, இப்போ ஜோசியர் உண்மையாக நல்லவராக கண்டுபிடிங்க. நீங்கள் இப்போ ஜோசியர் மட்டும் கிடையாது சார், போலி மருத்துவர் இருக்கிறாங்க, போலி ஆசிரியர் இருக்கிறாங்க, போலி அரசியல்வாதி இருக்கிறாங்க, போலி ஆமாம் போலி பேங்க் இருக்குது.
போலி உணவே இருக்கு.
இது ஹைலைட்டு. போலி பேங்கே நடத்திருக்கிறாங்க. அதே தமிழ்நாடு நடத்துறாங்க, நார்த்து நடத்துறாங்க. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே போலி இருக்குது. போலியை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் அளவுகோல் ஒன்றும் கிடையாது. உங்கள் ஜாதக நோட்டை காட்டுங்க. உங்கள் ஜாதக நோட்டை காட்டும்போது சொல்கிறது, அவர் சொல்கிறது கதையாக உண்மையான சொல்லும் போது தெரிஞ்சிடும்.
ம்.
அவர் சொல்கிறது உண்மையாக இருந்தால் அடுத்து நகருங்க. அவர் சொல்கிறது பொய்யா இருந்தால் சார் நான் வரக்க சொல்லிட்டு அவருக்கு என்னமோ கொடுத்துட்டு வெளியே வந்துடுங்க. இப்போ நல்லவனா கட்டினா நம்ம இது அளவுகோல் வச்சு நம்ம பார்க்க முடியாது. உண்மையாலுமே ஜாதக நோட்டை காட்டும் போது அவர் சொல்கிற பலன், அந்த பலாபலன் தான் முடிவு செய்ய போகுது.
ம், ம்.
அதே மாதிரி ஜோதிடர் கம்மி சார் இன்னைக்கு நாட்டில். இப்போ குறைஞ்ச ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு ஜோசியர் தான் இருக்கிறாங்க. அப்படி கணக்கு பார்த்தா கூட இன்னும் டிமாண்ட் இருக்குது நிறைய ஜோதிடருக்கு
நிறைய பேர் இந்த parigaram அதை நோக்கியே போறாங்களோ, அதனால வரக்கூடிய பண ஆதாயத்தை நோக்கி போறாங்களோ.
சார். இது இது இந்த தவறு வந்து ஜோதிடர் மேலே கிடையாது சார். இது இது நான் முழுக்க முழுக்க சொல்லுவேன். இது வந்து வர கிளைண்ட் மேலே தப்பு சார்.
ஓகே.
வர கிளைண்ட் என்ன சொல்கிறோம், நான் சொல்லுவேன் சார், இந்த ஜாதகத்துக்கு இந்த பொருத்தம் இல்லை, இந்த மணப்பகனையும் இந்த மணமகனையும் சேர்த்து வைக்காதீங்க, பொருத்தம் இல்லை, சேர்த்து வச்சா நான் பிரச்சனை வர சொல்லுவோம். நீங்கள் என்ன கேட்கணும்னா ஓகே சார் சொல்லிட்டு போயிடணும். போயிட்டு அடுத்த வரானை கொண்டு வரணும். நீங்களே அடுத்த பாயிண்ட் வைப்பீங்க, சார் parigaram சொல்லுங்க அப்படிங்க.
ம். போகும்போது அந்த ஒரு வார்த்தை கேட்டுறது.
சார் நீங்கள் வரீங்க, உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் பார்க்க வரீங்க, நான் சொல்கிறோம் பொருத்தம் சரியில்லை, இது சேர்த்தீங்கன்னா பின்னால் அவ்வளோ பிரச்சனை வருது, அதனால் நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க. வேறு வர உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது, வேறு வரன் பார்த்து ஆப்ஷன் இருக்குது, கால அளவு இருக்குது. அப்போ நீங்கள் தாய் தகப்பன் கேட்டுட்டு போயிட்டு அடுத்த வேலையை தான் பார்க்கணும். நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு நீங்கள் தான் parigaram கேட்குறீங்களே. ஜோதிடர் முன் வந்து parigaram சொல்கிறதே கிடையாது. திட்டோட சொல்கிறாங்க, அம்மா இந்த இவருக்கு ரெண்டு தாரம் ஆகும், இவருக்கு குழந்தை டிலே ஆகும், இவருக்கு இப்படி தான் நடக்கும், இப்படி ஐவிஆர் கிடைக்கும், தத்துப்புத்திரவனு எல்லாம் சொல்லிடுறீங்க சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த வேலையை தான் பார்க்கணும். நீங்களே parigaram. அப்போ parigaram கேட்கும்போது parigaram சொல்ல தான் செய்வாங்க. அப்போ parigaram சொல்லி எல்லாருக்கும் நடக்குதுன்னா நடக்காது.
ம், ம்.
பத்து பேர் சொன்னால் ரெண்டு பேர் நடக்கும். அது பரிகாரத்தால் நடக்கல, ஏதோ ஒரு இது சார்.
<laughs> ஏதோ ஒரு
அந்த ஜாதகத்துல கொடுப்பனை இருக்கணும் சார். சார் அந்த ஜாதகத்தில் அந்த கொடுப்பனை எப்போ கிடைக்குன்றதை கண்டுபிடிக்கணும் சார்.
ஓகே.
அதான் சார் ஜோதிடர் வேலை. இப்போ ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்குன்றது அந்த ஜாதகத்தில் இருக்கும். அதை கண்டுபிடிச்சி சொல்லணும். அஞ்சு வருஷம் ஆகும் வெயிட் பண்ண சொல்கிறோம். சொன்னால் நீ ஓகேன்னு போகணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போக மாட்டீங்க. parigaram சொல்லுவீங்க. சரி parigaram சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? ஒன்பதாயிரம் விளக்கு போடு, அரச மரம் சுற்றி வா, ஆலமரம் சுற்றி வா, நடந்தே திருப்பதி போ. அப்போ சொல்லி அவங்கள ஒரு இதாக சொல்லி அனுப்புன்ட்டு தான் சொல்கிறேன். உண்மையாலுமே அஞ்சு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும். இப்போ கந்த சஷ்டி ச க சஷ்டி விரதம் இருக்கிறாங்க, வருஷம் வருஷம் இருக்கிறாங்க, லட்ச லட்சங்கள் இருக்கிறாங்க.
ஆமா. ரொம்ப கடும் விரதம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
எல்லாரும் குழந்தை பிறந்துச்சா?
இல்லை.
ஏன் பிறக்கல? நாங்கள் இதில் ஆராய்ச்சி பண்ணோம் சார். நான்லாம் இப்போ நான் ஜோதிடர் இருந்தாலும் இதை மட்டும் ஆராய்ச்சி பண்ணோம், அதையும் ஆராய்ச்சி பண்ணோம்.
ம்.
லட்ச பேர் போகிறாங்க சஷ்டி விரதத்துக்கு கோயிலுக்கு. இதுக்கு குழந்தை பாக்கி தான் போகிறாங்க. எல்லாரும் குழந்தை போனால் பிறக்கல, யாரோ ஒரு சில பேருக்கு குறிப்பிட்டாலும் தான் பிறகுது. அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தா அந்த காலகட்டத்தில் குழந்தை பிறகுன்ற விதி இருக்குது சார்.
ம், ம்.
அந்த விதியை மிஞ்சி ஒன்றுமே கிடையாது சார். நீங்கள் அது இப்போ அதுக்காக கோயிலுக்கு போகிற தப்புன்னு நான் சொல்ல வரல.
உண்ம, உண்ம.
நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையே, உங்கள் நம்பிக்கையை நான் ஓரளவு உங்களை நான் சிதைக்க விரும்பல.
மன நிம்மதி.
உங்கள் நம்பிக்கையை நீங்கள் போங்க. ஆனால் இந்த இடத்துக்கு போனால் இது கிடைக்குன்னு போகும்போது தான் ஃபெயிலியர் ஆகிறீங்க சார்.
அது
இன்னைக்கு சிறுவாபுரிக்கு கூட்டம் ஓட்டமாக படம் எடுக்குது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை போனால் ஏகப்பட்ட கூட்டம் நிற்கிது. சிறுவாபுரிக்கு என்ன போகிறான்னா, வீடு போனால் வீடு கிடைக்கும், குழந்தை கிடைக்கும்.
சார் அதான் சார் நானும் நான் எனக்கு சொல்ல வந்தேன். நீங்க கரெக்டா வந்துட்டீங்க.
சொல்லுங்க சார்.
என்னன்னா, இப்ப கோவிலுக்கு முன்னெல்லாம் போனாங்க அப்படின்னா, தான் குழந்தை நல்லா இருக்கணும், அம்மா அப்பா நல்லா இருக்கணும், மன நிம்மதியா இருக்கணும், மனைவி நல்லா இருக்கணும், இப்படி நினைச்சிட்டு இருந்த காலம் போய் எப்படியாவது ஒரு டூ பிஹெச்கே பிளாட் வாங்கணும், கார் அவனை விட இவன் நான் நல்லா வாங்கணும் அப்படின்னு.
ம் ம் ஆ ம் சார் இன்னொன்று சொல்கிறேன் சார். நீ ஒன்றும் இல்லை சார், சிறுவாபுரி கிராமத்துக்கு போங்க, கிராமம் சுற்றி பாருங்க.
ஆமா.
இதில் எத்தனை பேர் சொந்த வீடு சிரிக்கலுங்க.
<laughs>
இப்போ நீங்கள் கோவிலில் நீங்கள் நீங்கள் சாமியே புரோக்கர் ஆகிறீங்க.
உண்மை, உண்மை, உண்மை.
நீங்கள் தெய்வத்தில் எதை கேட்கணுமே நமக்கு தெரியல.
உண்மை சார், உண்மை.
நீங்கள் இங்கே போனால் வீடு கிடைக்கும், இங்கே போனால் குழந்தை கிடைக்கும், இங்கே போனால் வேலை கிடைக்கும்னா இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிருக்கணுமே.
கரெக்ட்.
ஏன் கிடைக்கல? ஒன்றும் நான் சிறுவாபுரி சுற்றி ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போங்க, மைக் எதுன்னு போங்க, இந்த கேமராமேனை கூட்டின்னு போங்க, உங்கள் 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 பேஸில் உப்பு இருக்க மாதிரி கேளுங்க, நீ உங்கள் வீட்டு வீடு கேளுங்க.
உங்ககிட்ட வீடு இருக்கா?
அப்போது தெய்வத்தை தெய்வமாக பார்க்க கிடையாது. இங்கே தெய்வத்தையும் புரோக்கர் ஆகிட்டாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நீ சிறுவாபுரி போன அவசியம் கிடையாது சார்.
உண்மைதான்
உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற முருகரை கூட கும்பிடுங்க சார். உங்களுக்கு வீடு கிடைக்குன்னு உங்கள் ஜாதகத்தில் விதி இருக்கணும், ஓகேங்களா? நீங்கள் சொந்த வீட்டில் வாழணும்னு விதி இருக்கணும். விதி இருந்து அதில் தடை இருந்தால் parigaram சொல்லலாம். உங்களுக்கு விதியே இல்லை, என்னது சொல்கிறது உங்களுக்கு?
சார். அதே மாதிரி இன்னொரு கொடுமையின் உச்சமா நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா, தானத்தில் சிறந்த தானம் annathanam சொல்லுவாங்க.
ம்
அது அவங்க வந்து க கஷ்டப்பட்டு சாப்பாடு ரெடி பண்ணி ஒரு நூறு பேர் நூத்தம்பது பேருக்கு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன்.
ம்.
அந்த கொடுக்கறது annathanam ஆ நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அதுக்கு பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா இந்த குடும்ப தலைவர் என்ன பண்றாருன்னா, வீட்டுல இருக்கிற குடும்ப தலைவி, அம்மாக்கள், சித்திகள், அத்தைகள் இவங்களை போட்டு டார்ச்சர் பண்றது. இப்படி பண்ணு அப்படி பண்ணு, அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்க சரியா சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க.
ஆமா.
ஒருத்தரை வருத்தி கஷ்டப்படுத்தி இன்னொரு ஒரு நூறு பேருக்கு கொடுக்குறேன்னு ஒரு பெருமையா தான் நினைச்சுக்கிறாங்களே தவிர அங்க கஷ்டப்படுறவங்கள யாரும் நினைக்கிறது.
சார் இப்போ தானன்றது எப்படி தான் சார் பண்ணணும்? தானன்றது உங்களால் முடிஞ்ச உணவு நீங்களே பண்ணணும்.
ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணி ஹோட்டல் ஆர்டர் பண்ணுறீங்க, அது பண்ணக்கூடாது. நீங்கள் தானம் பண்ணுற முடிவு பண்ணுறீங்க, ஒரு பத்து பேர் தானம் பண்ணுறீங்களா, உங்ககிட்ட என்ன இருக்குது அதை கடன் வாங்கக்கூடாது. இப்போ என்கிட்ட காசு இல்லை, ஆனால் தானம் பண்ண எனக்கு ஆசை வேணால் கடன் வாங்கக்கூடாது.
ம்.
நம்மகிட்ட என்ன இருக்கோ, ஒரு பேச்சுக்கு ஒரு சுண்டல் இருக்குது, அவிச்சு கொடுங்க.
அருமை அருமை.
ஓகேங்களா?
அவள் இருக்கு.
ஆ இருக்குது, அதை அவிச்சு கொடுங்க. சக்கரை இருக்குதா அள்ளி கொடுங்க, கல்கண்டு கொடுங்க. இதுதான் கொடுக்குன்றதெல்லாம் விதி கிடையாது. இங்கே எல்லாமே வியாபாரம், அதுக்கு அதுக்கு பின்னால் ஒரு வியாபாரம் இருக்குது. ஆனால் நீங்கள் நீங்கள் உணவு நீங்கள் தானம் பண்ண முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் உங்கள் கையால் சமைச்சு கொடுங்க, அதனுடைய பலன் பலன் வேறு. ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் இன்னைக்கு செய்து நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடாது.
<laughs> அதான மனுஷ பையன்ற மாதிரி.
மனுஷன் என்ன இப்போ இந்த விஷயம் எப்படின்னா, இந்த ஐந்தாம் பாவகம் ஒன்பதாம் பாவகம் தான் நம்மளோட பூர்வ புண்ணியத்தையும் இப்போ நம்ம என்ன அனுபவிக்க போறோன்றதையும் முடிவு பண்ணுற ஒரு பிளானட், ஒரு கட்டம். இப்போ நீங்கள் நல்லா இருக்கிற காரணமும் உங்களோட அஞ்சாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் நல்லா இருக்கும். அது நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு இப்போ நல்லா இருப்பீங்க. ஒரு வேளை அது கெட்டு இருந்ததுன்னா நல்லா இருக்க மாட்டீங்க. இப்போ கெட்டு போச்சு, ஜோசிட்ட போவீங்க. அவர் என்ன சொல்லுவார், அம்மா வாரம் வாரம் ஒரு ஒரு சாம்பார் சாதம் போட்டுவாங்க ஒரு கோயிலில், ஏதோ ஒரு கோயிலில், இந்த சிறுவாபுரி வச்சுக்கோங்களேன், சிறுவாபுரியில் போட்டுவாங்கன்னா இவங்க போவாங்க, போட்டுன்னு வருவாங்க. ஒன்பது வாரம் கழிச்சு சாமி நான் போனேன் போட்டு வந்தேன், எனக்கு சரியா நினச்சிட்டு கேட்கக்கூடாது. என்னன்னா நீங்கள் போன ஜென்மத்தில் வந்த வாங்கிட்டு வந்த karma வை அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம்.
இப்போ நீ செஞ்ச விஷயங்கள் டெபாசிட்ல வந்துனே இருக்கும், வந்துனே இருக்கும்.
ம். ம்.
அந்த கால அளவு முடிஞ்சு உங்களோட நேரம் ஸ்டார்ட் ஆகுதுமா, அப்போ இது வந்து உங்களுக்கு மெச்சூர் ஆகி வரும். அப்போ தான் இந்த புண்ணியம்லாம் உங்களுக்கு பின்னால் கிடைக்கும். நீங்கள் ஒன்பது வாரம் ஒன்பது வாரம் செஞ்சுட்டதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் கிடைக்கல சொல்லிட்டு நீங்கள் விரக்தி ஆகக்கூடாது.
ம்.
ஸோ ஆல்ரெடி ஃபிக்ஸட் சார், நம்ம பிறக்கும் போதே எல்லாமே போட்டுடுறாரு கடவுள். உனக்கு இதான் அம்மா அப்பா, இவன் தான் பையன், நீ இந்த வேலை செய்ய போற, உன்னோட மாத வருமானம் இவ்வளோதான். ஸோ ஃபிக்ஸட் இது எல்லாமே. உன் சொந்த வீடு இருக்கா இல்லையா, சொந்த வீட்டில் கார் இருக்குமா ஸ்கூட்டர் இருக்குமா, எல்லாமே ஃபிக்ஸட் பண்ணிடுறாங்க. இதுதான் நம்ம அனுபவிக்க போகிறோம். இப்போ நமக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான், பில்கேட்ஸுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான், எலான் மாஸ்க்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான்.
உண்மை. எக்ஸாக்ட்லி.
நம்மளோட ஒன் ஹவர் வேல்யூ என்ன, அவங்களோட ஒன் ஹவர் வேல்யூ என்ன?
ஆமா.
ஏன் அந்த வேல்யூஷன் மாறுது? அவங்களாம் parigaram பண்ணுறாங்களா?
நத்திங்.
எந்த கோயிலுக்கு போயிட்டு annathanam பண்ணாங்க? ஸோ அவங்க பூர்வ புண்ணிய karma நல்லா இருக்குது. அந்த karma நல்லா இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக போவாங்க. இப்போ கருணாநிதி வந்து பிறக்கும்போது சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு குடும்பம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஏழ்மையான குடும்பம்.
சென்னை கஷ்டப்பட்டு வந்தாருன்னா நம்ம படிச்சிருக்கோம்.
ஓகே, இப் இப்போ அவர் இப்போ என்ன செஞ்சாருலாம் தேவையில்ல. அவர் நல்லது கெட்ட செஞ்சாரா கெட்ட அந்த பேச்சுக்கு போக தேவையில்ல. அவர் பிறக்கும்போது ஏழையாக பிறந்தாரு, பெருசாக ஒன்றும் இல்லை, எல்லாரும் சொல்லுவாங்க. சென்னைக்கு வந்தார். இன்னைக்கு அவருக்கு எத்தனை கோடி பணம் சம்பாரிச்சாரு.
உண்மை.
இது காரணம் என்ன? அவர் செஞ்ச புண்ணியம் இல்லை, ஏற்கனவே செஞ்சு வச்ச புண்ணியம்.
ம்.
ஓகேங்களா? இப்போ ஸ்டாலின் நல்லா இருக்கிறாரு, அது காரணம் என்ன? இப்போ செய்கிற புண்ணியம் இல்லை, செஞ்சு வச்ச புண்ணியம். நம்ம பத்து வருஷம் முன்னாடி ஒரு மரம் நட்டு வச்சாதான் இப்போ பழம் தரும். இன்னைக்கு நட்டு வச்சு நாளைக்கே பழம் தரும் நினைக்கிறது முட்டாள்தனம். அப்போ தெய்வம் இருக்கானா தெய்வம் இருக்குது, parigaram இருக்கானா parigaram இருக்குது. எல்லாமே மனம் சார்ந்த விஷயங்கள் தான். நீ சார் இன்னைக்கு ஜோதிடன்றது பொதுவான விஷயம். இது அமெரிக்காவாக இருக்கலாம், இந்தியாவாக இருக்கலாம், இல்லை அரபு கண்ட்ரியாக இருக்கலாம், எல்லாருக்கும் பிளானட்டு இதே பிளானட்டு தான். ஓகேங்களா? அப்போது இந்த சமுதாயம் அந்த அந்த வாழ்கிற விதம் மட்டும் தான் வெவ்வேறாக இருக்குது. அப்போ அவனுக்கும் சோறு கிடைக்குது, அவனுக்கும் பொண்ணு கிடைக்குது, அவனுக்கும் குழந்தை பிறகுது. அவன் எந்த கோயிலும் போகல, அவனுக்கும் அஷ்டம் சனி இது.
உண்மை. ஆமா.
முஸ்லீம் நாட்டில் பிறந்த ஒரு ஷேக்குக்கும் ஏழரை சனி இருக்குது, அமெரிக்காவில் பிறந்த ஒபாமாவுக்கும் ஏழரை சனி இருக்குது. ஸோ அவங்க எந்த கோயிலுக்கு போய் வழிபட்டாங்க? ஸோ அதை மீட் பண்ணி தான் வெளியே வராங்க. அப்போ என்னன்னா இந்த எல்லாமே முடிவு பண்ண போகிற தசா புத்தி நம்மளுடைய ஜனனகால ஜாதகம் தான்.
ம், ம்.
ஓகேங்களா?
நீங்க வந்து கடன் வாங்கி செய்யக்கூடாது annathanam சொன்னீங்க.
ஆமாம் சார். நீங்கள் வழி வழிபாட்டு, அதாவது நீங்கள் கோயிலுக்கு போகிறதும் சரி, annathanam பண்ண கடன் வாங்கி பண்ணக்கூடாது.
அருமை. நான் ஏன் இதை பத்தி நான் கேட்கறேன்னா சார், இப்போ கார்த்திகை மாசம், இப்போ வந்து ஐயப்ப சீசனு.
ம் ம்
நான் நான் பெரும்பாலும் கேள்விப்பட்ட வரைக்கும், நான் எனக்கே சில பேர் சொல்லியிருக்காங்க, முதல் முறை போடுறவங்களுக்கு வந்து ஐயப்ப எப்படி வழிபடணும் என்ன ஏதுன்னு தெரியாது, நம்ம சொல்லி கொடுக்கணும்.
ம்
அதுல ஒரு பயத்தோட சேர்த்து சொல்லி கொடுத்துட்றாங்க. நீ கன்னிசாமியா, நீ வந்து கன்னி பூஜை வைக்கணும், நீ வந்து எல்லா சாமிகளும் கூப்பிட்டு சாப்பாடு போடணும், சாப்பாடு போடணும், பசியாத்தணும் நல்லதுதான், இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம் ம் நல்லதுதான்.
வர்ற ஐயப்ப பக்தர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் மீல் சாப்பிட்டு மதியம் சாப்பிட்டவங்க தான், அவங்க நைட்டு தான் சாப்பிட வர போறாங்க. அவங்களுக்காக கடனை கூட நான் வாங்கி அந்த மலைக்கு போயிட்டு வந்து கடனை அடைக்கிற எத்தனையோ ஐயப்ப பக்தர்களை நான் பார்த்திருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், கண்ணார நான் பார்த்திருக்கேன்.
சரி, இப்போ கோயில் போயிட்டு வந்து ஒரு கடனாளியா இருப்பாரா, எப்படி இருப்பார் அவரு?
கண்டிப்பா கடனால இருப்பார்.
இப்போ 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 யார் சொல்ல குறை சொல்லுவாரு?
ஆஹ் அதுதான் இதுல ஒரு தெளிவுபடுத்துங்களேன் சார், இது எதனால?
சார் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் அப்படிலாம் பண்ண அவசியம் இல்லை சார். உங்களால் பணம் இருந்தால் கன்னி பூஜை போடுங்க.
ஆ.
பணம் இல்லைன்னா ஏற்கனவே கன்னி பூஜை போடாது தெரியுமா, அவர் கூட ஷேர் பண்ணிங்க. ஒரு நாலு பேர் வர போடலாம். என்கிட்ட எதுவுமே வழி இல்லை, என்ன நாடா கூலி அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஒரு டீ பண்ண வாங்கி கொடுங்க.
அருமை.
அதெல்லாம் ஐயப்பன் வந்து இருந்து அடிக்கலாம் மாட்டார். கடவுள் என்ன விரும்புறாரு தெரியுமா? எல்லாரையும் ஒரு சமமா நினை, உன்னை போல நல்லா இல்லைன்னு சொல்றாரு அவரு. இந்த மாதிரி கடன் வாங்கி annathanam பண்ணு, கடன் வாங்கி நின்று ஃப்ளைட் டிக்கெட் பிடிச்சி வா. இன்னும் சில பேர் தோழியில் போகிறாங்க.
ஆமா,
ஸோ அது கூட யூஸ்லெஸ் சார். அப்போ உங்களுக்கு கால் கை நல்லா இல்லை அப்படின்னா நீ நீ கடவுளை பார்க்கணும், நீ போக, தப்பு கிடையாது.
போறதுல இருக்கலாம்.
சில பேர் வீம்புக்குன்னா டோலி ஏறி போகிறாங்க.
ஓகே,
அப்போ அந்த பலன் யாருக்கு போவோம்?
புரியுது.
டோலி தூரம் தான் போவோம் சார். நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை தான் நீங்கள் மலை ஏறுறீங்க.
ஐயப்பனை பார்க்கணும்.
டோலி தூக்குறா வருஷம் எத்தனை ஏறுறான்? அவன் விதி என்ன மாறி இருக்குதா
பாவம், டோலியாவே தான் இருக்காரு.
சார்? நீங்கள் அவன் விதி மாறி இருக்கா சார்?
இல்ல,
அப்போ நீ நினச்சி பாரு சார், என்ன நடக்குது?
புரியுது புரியுது.
வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் கார்த்திகை மாதம், அதாவது ஐப்பசி மாதம் மட்டும் அவன் ஆசாமியாக இருப்பான். தண்ணி அடிப்பான், பாக்கு போடுவான், டம் அடிப்பான், எல்லா வேலையும் பண்ணுவான். கார்த்திகை ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா ஒரு சாமி, சாமி டீ வேணுமா சாமி, சாப்பாடு வேணுமா சாமி, டிக்கெட் வேணும் சாமி.
வார்த்தைக்கு வார்த்தை சாமி.
அப்போது இந்த டோலி ஏறுறவன் வருஷம் ஃபுல்லாக ஏறினுக்கிறான்.
ம்.
அவன் ஏன் விதி மாறல அவனுக்கு?
இல்ல, அதுக்காக நம்ம அந்த ஐப்போ அந்த இதே பொய்ன்னு நம்ம சொல்ல வரல.
சார் நான் ஐயப்பனுடைய பற்றியே நான் பேசலை, இங்கே இருக்கிற மூட நம்பிக்கை தான் பேசுகிறேன் சார்.
எஸ்,
நீங்கள் ஐயப்பனை கும்பிடுங்க, வழிபடுங்க, முருகரை கும்பிடுங்க, வழிபடுங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு அபரிவிதமான ஒரு விஷயத்தை புகுத்தாதீங்கன்னு சொல்ல வரேன்.
ம், ம்.
இல்லாத ஒரு விஷயத்தை புகுத்தாதீங்க, வரலாறை நீங்க உருவாக்காதீங்க. உங்களுக்கு ஐயப்பனை பார்க்கணும் முடிவு பண்ணலாம். ஸோ அந்த கோயிலுக்கு வரதுன்னு ஒரு வரைமுறை இருக்குது, அந்த வரைமுறையை ஃபாலோ பண்ணி போங்க.
ம்.
கடனை வாங்கி பண்ணுறது பண்ணாதான் சொல்லுவேன் நான்.
ம்.
நான் எப்பயும் சொல்கிறேன், மலை ஏறினா ஒருத்தர் நல்லது நடக்கும்னா முதல் கோடீஸ்வரன் டோலி தூக்குறவன் தான்.
உண்மை, உண்மை.
ஓகேங்களா? அவன் இன்னும் டோலி தான் தூக்கினுக்கிறான். ஸோ இங்கே ஆன்மீகம் இருக்குது, ஆன்மீகத்துல நிறையா விஷயங்களும் இருக்குது இருக்கு.
புகுத்தல் இருக்கு அப்படின்றது தான்.
இப்போ ஜோசியர்னா எப்படி இருப்பாங்க?
இந்த பட்டை போட்டுட்டு அப்படியே ஒரு
அதை யார் உருவாக்குனது?
தெரியுது.
சினிமா.
ஆ.
அப்போ ஒரு டீச்சர்னா சைடில் வந்து பூ இருக்கணும், இங்கே பேக் இருக்கணும், கண்ணாடி போட்டுக்கணும், கொடை பிடிச்சிருக்கணும். அப்போ ஜோசியர்னா ஒரு காவி ட்ரெஸ் போட்டுக்கணும், ஒரு ருத்ராட்ச கொட்டை போட்டுக்கணும், கமண்டலம் இருக்கணும்.
<laughs>
இதெல்லாம் ஒரு ஃப்ரேம் பண்ணிட்டாங்க.
ஆமா, சினிமால உண்மை.
இவங்க இப்படி தான் இருக்கணும். அப்போ ஜோசியர் எப்படிலாம் இருக்கலாம் சார்? அவன் எப்படி இருக்கணும் முக்கியம் கிடையாது, அவன் சொல்கிற பலன் என்ன, அவன் அவன் ப்ரெடிக்ஷன் பண்ணணும், அவன் அந்த கட்டத்தை கணிக்கணும், அவன் தான் ஜோதிடன்.
ஓகே, ஓகே.
ஜோதிட உருவத்தை பார்க்காதீங்க. ஜோதிட இன்னொன்று சொல்கிறேன், ஜோதிட சாமினே கூப்பிடாதீங்க. சக மனுஷன் அவர். சாமி கூட பரவாயில்ல, சித்தராகிடுறாங்க,
ஆ, அத சொல்லுங்க.
வாக்கு சித்தர்ன்றாங்க, என்னென்ன சொல்றாங்க.
ஆ.
jothidam இப்போ ஒரு ஆசிரியர் தொழில் மாதிரி, ஒரு மருத்துவர் தொழில் மாதிரி, ஒரு பைலட்டு மாதிரி, ஒரு கட்டத்து ஒரு ஒரு கட்ட வண்டி மாதிரி ஒரு தொழில் அது அவங்களுக்கு. கடவுளால் படைக்கப்பட்ட பல தொழில், அதுவும் ஒரு தொழில் தான். நீங்கள் அதுக்காக ஜோசியருக்கு காசு கொடுக்காம பார்க்கணுன்றலாம் ஒரு ஒரு தவறான விஷயம். அவருக்கும் குழந்தை இருக்குது, அவனுக்கும் குட்டிக்குது, அவன் குடும்பம் நடத்தி ஆகணும்.
ம், ம். கண்டிப்பா.
அவனை ஒரு மனுஷனாக பாருங்க. நீங்கள் சார்னு கூப்பிடுங்க, அண்ணான்னு கூப்பிடுங்க, தம்பின்னு கூப்பிடுங்க, ஐயான்னு கூப்பிடுங்க. நீங்கள் சாமின்னு கூப்பிடாதீங்க, சித்தன்னு கூப்பிடாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். நான் அந்த VARAHITV ஒரு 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 வேண்டுதலாக வைக்கிறேன் இதை. ஒரு நீங்கள் கூட படிக்கலாம் சார் ஜோசியம், அந்த தம்பி படிக்கலாம், நீங்கள் படிக்கலாம், யார் படித்தாலும் ஜோசியம் வரும்.
ம்.
பலன் சொல்கிறது ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ம்.
இப்போ இன்னொன்று சொல்லுவாங்க, தெய்வ அனுகிரகம் வேணும்ட்டு. தெய்வ அனுகிரகம் சார், தெய்வ அனுகிரகம் எல்லாருக்கும் வேணும் சார்.
எல்லாராலையும் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஆளுகளால தான் சொல்ல முடியும்.
பஸ்ஸில் கண்டக்டர் பஸ்ஸு டிரைவர் ஓட்டாரு, அவர் தெய்வ அனுகிரகம் இருந்தால் தான் நம்ம வீடு சேருவோம்.
ஆமா.
அவர் தெய்வ அனுகிரகம் இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவார் அவர்? ஸோ தெய்வ அனுகிரகம் ஜோசியர் மட்டும் கிடையாது, எல்லா தொழில் செய்கிறவனும் தெய்வ அனுகிரகம். ஒரு விவசாயி கூட தெய்வ அனுகிரகம் வேணும்.
ம்.
அவன் இன்னைக்கு நான் இன்னைக்கு நெல் பயிர் போடுறான்னா இயற்கை அவன் சப்போர்ட் பண்ணணும், அதான் தெய்வ அனுகிரகம், அதான் தெய்வம்.
ம். உண்மை.
அப்போ அவனுக்கும் தெய்வம். அப்போ மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே தெய்வ அனுகிரகம் இருந்தால் தான் வாழ்க்கையை ரன் பண்ண முடியும். அதனால நான் குறிப்பிட்ட ஜோசியர் மட்டும் அனுகிரகம் வேணும்.
ம். புரியுது.
ஒரு கணிதம் தான் சார் ஜோசியன்றது. நீங்கள் கூட ஒரு ஒன்றும் இல்லை சார், ஒரு ஒரு வருஷம் நீங்கள் ட்ரைனிங் எடுத்தா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அப்புறம் நானும் சித்தர்னு சொல்லிக்கலாமே.
நீங்கள் ஜோசியர், ஜோசியம் இல்லைங்க, சாமியார் சொல்லக்கூடாது, நீங்கள் சித்தர் சொல்லக்கூடாது, சரிங்களா?
<laughs> ரொம்ப சந்தோஷம் சார். நிறைய கேள்விகளுக்கு ஒரு தெளிவான விளக்கங்களும் ஒரு புரிதலும் கொடுத்தீங்க. இன்னும் உங்ககிட்ட கேள்விகள் எனக்கு நிறைய இருக்கு, கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு இருக்கு. கண்டிப்பா சந்திப்போம் சார். இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்குறதுக்கு நன்றி.
எல்லாருக்கும் நன்றி, அனைவருக்கும் முருகன் துணை, வாழ்த்துக்கள்.